நாடாளுமன்ற தேர்தலுக்கான விருப்ப மனுவை தொடர்ந்து 4, 5, 6 3 தேதிகளிலே கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலே மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் தேர்தலிலே நிற்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவிக்கும் வேட்பாளர்கள் இணைந்து வந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே 4, 5 இன்று 6ஆம் தேதி வரை அதிக ஆர்வத்துடன் அதிக விண்ணப்பங்களை எல்லா தொகுதிகளுக்கும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள். இதனை முன்னிட்டு நாளை ஒரு நாள் கூடுதலாக விருப்ப மனுவை கொடுக்கலாம் என்று ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏற்கனவே அறிவித்த 4, 5, 6 தேதிகளோடு நாளை 7ஆம் தேதி அன்றும் விருப்ப மனுக்கள் பெறப்படும் என்று குறிப்பிட விரும்புகிறேன். அதன் பிறகு எங்களிடம் கொடுக்கப்பட்ட விருப்ப மனுக்களை பரிசீலனை செய்து அதற்கேற்றவாறு மாவட்டம், தொகுதி, வேட்பாளர்கள் என்று அதனை முறையாக சரியாக பிரித்து எங்களுடைய தேர்தல் குழு, பாரதிய ஜனதா தேர்தல் குழுவோடு தேர்தலுடைய தொகுதிகள் அதே போன்ற எண்ணிக்கைகள் கொடுத்து பேச இருக்கின்றது. மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் குழு விரைவில் அறிவிக்கப்படும். அந்த தேர்தல் குழு பாஜகவினுடைய தேர்தல் குழுவோடு ஆலோசனை செய்து கலந்து பேசி நல்ல முடிவுகளை எடுக்கும். நான் பாஜகவினுடைய கூட்டணி கட்சி, அகில இந்திய அளவிலே பாஜக தான் தலைமை கட்சி. கூட்டணி குறித்து அவர்களுடைய முடிவே இறுதி முடிவு என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. இருப்பினும் நாட்டினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு இதனை கருதி தேசபக்தியுடைய கட்சிகள் எல்லாம் மத்தியிலே பாஜக தலைமையிலான NDA கூட்டணியிலே சேர வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய தொடர் விருப்பம். அதனை மீண்டும் தெரிவிக்கிறேன். விருப்ப மனுக்களை பொறுத்தவரையிலே எதிர்பார்ப்பிற்கு மேல் தேர்தல், வெற்றி யுகம், நல்ல வேட்பாளர்கள், தொகுதி வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். எங்களது தொகுதியில் மட்டுமல்ல, கூட்டணி கட்சி தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்ற பிரகாசமான சூழலிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் வீரர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே நாளைய தினம் கொடுத்த மனுக்களை எல்லாம் பரிசீலனை செய்து அதற்கேற்றவாறு முறைப்படுத்தி வரிசைப்படுத்தி எந்தெந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு, எந்தெந்த வேட்பாளர்கள், அவருடைய செல்வாக்கு, இதையெல்லாம் பற்றி ஆலோசனை செய்த பிறகே முடிவுகள் எடுக்கப்படும். பொதுவாக ஒரு சில தொகுதிகளிலே 5-6 பேருக்கு மேல் போட்டியிட வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கிறார்கள். ஆர்வம் உள்ளவர்கள், முக்கிய தலைவர்கள், தொகுதியிலே பரிச்சயமாக இருப்பவர்கள், கூட்டணி கட்சியோடு நெருக்கமாக இருப்பவர்கள், நிறைய நண்பர்கள், நலன் விரும்பிகள், மற்ற கட்சியிலே இருப்பவர்களெல்லாம் எங்களுக்கு கட்சியிலே மரியாதைக்குரியவர்கள், நிறைய பொறுப்பாளர்கள் இருப்பதால் நியாயமான முறையிலே தங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
சைக்கிள் சின்னம் கோரி தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டிருந்தீங்க. அவங்க தரப்புல அது ஏதாவது
நீங்கள் சைக்கிள் சின்னம் நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய விருப்பமான சின்னம். அந்த சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய தலைவர்கள் தொண்டர்களுடைய மிக முக்கிய கருத்து இந்த தேர்தலிலே. அதன் அடிப்படையிலே தேர்தல் ஆணையத்தினுடைய கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு தேர்தல் ஆணைய பணிகளை முறையே சரியே எங்களுடைய வழக்கறிஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற வாரம் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் இதற்கான சரியான பணியை முறையாக செய்திருக்கிறார்கள். நல்லதே நடக்கும் என்று நம்புகிறோம்.
வருவாய்த்துறை அலுவலர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். வருவாய்த்துறை மூலம் நடைபெற வேண்டிய சான்றிதழ் சம்பந்தமான, பட்டா சம்பந்தமான பல்வேறு பணிகளில் தடை ஏற்பட்டு காலங்காலமாக காத்திருக்கக்கூடிய சூழல் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசை பொறுத்தவரையிலே போராட்ட களத்திலே இருக்கும் வருவாய்த்துறை அலுவலர்களுடைய நீண்டகால கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலனை செய்து அவருடைய வாழ்வாதாரம் மேம்பட, பொதுமக்களுக்கான பணி, ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கான பணி தடையின்றி நடைபெற உதவிட வேண்டும். அதற்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துகிறது. பொதுவாக அரசியலிலே பொறுப்பில் உள்ளவர்கள் பொறுப்பற்ற முறையிலே பேசக்கூடாது. அரசியல்வாதிகளை எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும், குறிப்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய பேச்சு கவனிக்கப்படுகிறது, கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. இந்த நாடு ஒற்றுமையான நாடு, ஒருமைப்பாட்டை கடைபிடிக்கின்ற நாடு, ஜனநாயகத்திற்கு உலகிலேயே எடுத்துக்காட்டான முதல் நாடு என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதற்கு சந்தேகம் ஏற்படுத்தும் வகையிலே அரசியல் தலைவர்கள் பேசினால் நிச்சயமாக தேர்தல் களத்திலே அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் சார்ந்த கட்சிக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நீங்க பொதுவாக அனைத்து தரப்பு மக்களை பாதிக்கின்றது கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு. இதனை கண்டித்து தமிழகத்திலே போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு இதற்கு அவசிய நடவடிக்கை, அவசர நடவடிக்கை, உடனடி நடவடிக்கையை எடுத்து கட்டுமான பணிகளுடைய பொருட்களுடைய விலை குறைவை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
அதே போல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஜவுளி தொழில் உயர்வுக்காக போராடி வரும் தொழில்துறையினருடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு மத்திய மாநில அரசுகள் துணை நிற்க வேண்டும் என்ற அவருடைய கோரிக்கையை தமாக வலியுறுத்துகிறது. போக்குவரத்து துறையினுடைய ஓய்வூதியவர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, 16 மாத பணப்பலன்கள் வழங்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை மற்றும் தொழிலாளர்களது 15வது ஊதிய ஒப்பந்த செயல்பாட்டை அரசு ஏற்படுத்த வேண்டும். இதனை அரசு காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டும் என்று தமாக வேண்டுகிறது. நன்றி, வணக்கம்.